ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்தைக்கு தான் போயிருந்தேன். பாப்பாங்களாம் பேண்ட்டு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சந்தைக்கு போயிட்டு இப்போ பேண்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து பழம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாளாச்சு பழம் வீட்டில் இல்லை எதுவுமே. சரின்னு சொல்லிட்டு பழம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அதோட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் வந்து 12,000 ரீச் பண்ணிருச்சு. இப்போ ஒரு 2 நாளாக தான் வந்து ஏதோ ஒரு வைரல் ஆச்சு. ரொம்ப ஸ்லோவாக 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 போயிட்டு இருந்தது. இந்த 2 நாளில் ஒரு 600 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடி இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. சரி, ஏதாவது நமக்கு வந்து வீடியோஸ் பண்ணுறோம்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது கொஞ்சம் இருந்ததுன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது போடுறதுக்கு. கம்முரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது போடுறதுக்கு. அது கொஞ்சம் டல்லாயிடுச்சுன்னா மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே இருந்து சரி நம்ம மனசு தளரக்கூடாது, நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறக்காக தான் வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். சரி, எல்லாத்தையும் பிடிக்குதா என்னன்னு தெரில. நான் ஒரு சில நாட்கள் என்னால் வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்க முடிய மாட்டேங்குது. நான் எனக்கு பைத்தியம் முடிச்சது, என்ன யோசிக்கிறது என்ன வீடியோஸ் கொடுக்கறதுனே யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் முடிக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானும் கொடுக்குறேன். ஷார்ட்ஸும் கொடுக்கணும், லாங்கும் கொடுக்கணுமா. ஏன்னா எனக்கு என் ஃப்ரெண்டே கேட்குறா, எப்படி இத்தனை கொடுக்குற, என்னால் முடிய மாட்டேங்குதுடி, ஒரு ஷார்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு பைத்தியம் பிடிச்சதுடி, நீ எப்படி இத்தனை ரெடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வீடியோஸ் வந்து நான் அதில் ஒரு 5 வீடியோஸ் ஒரு 4 வீடியோஸ்னால் கன்ஃபார்மாக போட்டுருணும் ஷார்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நாளைக்கு தான் பாப்பா வந்து எக்ஸாம் முடியிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக நான் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். டைமுக்கு நான் கொடுத்துட்றேன். டைம் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரியா? சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவோட பேண்ட்டு தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் வேணுமா அந்த ட்ரெஸ் வேணுமான்னு 10 வாட்டி எடுத்து செக் பண்ணிட்டு வேற ஒரு ட்ரெஸ் எடுத்து செலக்ட் பண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தா நான் ஃபஸ்ட்டு இந்த பேண்ட்டு தான் எடுத்து செலக்ட் பண்ணேன். ஒரு நான் எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன் பாருங்க அந்த பேண்ட்டு. கடைசியில் வேண்டாம் அப்படின்ட்டா. அப்புறம் பாப்பாவுக்கு தான் வந்து ஷூ வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன், என்ன ஷூ வேணும்னு சொல்லிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு. எம்மாடி சுற்றி மூணு நான் சுற்றி வந்து உட்காராட்டி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, நான் வீடியோ தான் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன் போங்க. அப்புறம் வந்துட்டு வளையலெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கல்யாண வளையலெல்லாம் இருந்துச்சு, அதை பார்க்கறதுக்கு. ஸோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த குழுவில் தான் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகும். அதனால் வந்து கல்யாண வளையலெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த இடத்துல வாங்கிட்டு வேற ஒரு இடத்துல வந்து 100 ரூபா தான் பேண்ட்டு, இந்த பேண்ட்டு 100 ரூபா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஆப்பிள் பார்த்துட்டு இருந்தேன். 150 ரூபா 100 ரூபா ரெண்டுமே வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம் வந்து வந்து சமைச்சிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் நினப்பு வந்துருச்சு. நடு சாமத்தில் என் வீட்டுக்காரர் எனக்கு சிக்கன் செஞ்சு கொடுடின்னு சொல்லுவார், திட்டுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு திடீர்னு சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டு இருந்தேன். சிக்கனுக்கு எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு மல்லித்தூள் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு, சிக்கன் வந்து நான் ஜாஸ்தி வாங்கலை, கொஞ்சமாக தான் ஒரு 100 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போதைக்கு சாப்பிட்டு காலி பண்ணலான்னு. அப்பயும் அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. தலைக்கு தான் மறுபடியும் நானும் பெரியவளும் உட்காந்து சாப்பிடணும். வேற எவளும் சாப்பிட மாட்டாங்க. நானும் அந்த பெரிய பிள்ளைய மட்டும்தாங்க அந்த சிக்கன் சாப்பிட்றது. நான்வெஜ்னால நாங்களும் வந்து அந்த ஃப்ரை பண்ணி கொடுத்தாக்கா அந்த பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அது வந்து 1-2 பீஸ் தான், அதுக்கு மேலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் சிக்கனு, இதையவே நாங்கள் அழுது அழுது தான் சாப்பிட்றது. ஒரு சிஸ்டர் வேறு கேட்டிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் நான்வெஜ்ஜே சமைக்க மாட்டீங்களா, வெஜிடேரியனா நீங்கள் அப்படின்ட்டு. வெஜிடேரியன் இல்லைம்மா, எங்களுக்கு வந்து யாருக்கும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கிறதில்ல. அதனால் வந்து நாங்கள் வந்து அளவாக செஞ்சுக்கிறது. அப்புறம் மாவு தான் கொஞ்சம் வந்து நல்லா புளிச்சிருச்சு. மத்தியானம் எடுத்து வெயிலில் வச்சுருந்தேன். நான் ஹீட்ரு முன்னாடி வச்சு என் மவளுக்கு நல்லா முன்னாடி எடுத்து வச்சுட்டாளுங்க. அந்த இடத்துல வந்து வேகிற மாதிரி ஆகிப்போச்சு, கட்டி கட்டி ஆகிப்போச்சு அந்த சைடு அந்த ஹீட்ரு பட்ட இடத்துல மட்டும். ஆனால் வந்து நான் மாவு நல்லா புளிச்சிருச்சு, நல்லா வந்து கெட்டியாக மாவு வந்துச்சு. நான் வந்து அரிசி போட்டு தானே செய்வேன், அதனால் உப்பு மட்டும்தான் போட்டேன். நான் வந்து சோடா உப்பு போட மாட்டேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா போட்டு மாவு நல்லா இட்லி சட்டியில், என்ன இட்லி சட்டி இது வெள்ளை துணியெல்லாம் கரை கரையாக இருக்குன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. அது வந்து நான் பாசி பருப்பை வந்து முளைக்கட்டை வைப்பேன்ல, அதுக்காக இந்த இட்லி துணி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதில் தான் வந்து அந்த கலர் தான் சேஞ்ச் ஆயிடுது. அந்த சுண்டல் பாசி பருப்பு அது வைக்கிறதுனால கொஞ்சம் அந்த இது வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இட்லி எல்லாம் ஊற்றி நல்லா மூடி வச்சிட்டேன். என் மவளுக்கு வந்து இட்லி உப்புமா வேணுமா, பிரக்யாவுக்கு இட்லி உப்புமா பண்ணுமா காத்தாலைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் லேசாக கிளறி விட்டலாம். கொஞ்சம் வந்து அந்த உப்பு பிடிக்கிற வரைக்கும் கறியில் வந்து உப்பு பிடிக்கிறதுக்காக நான் வந்து என் மாவை கேமரா நல்லா காமிச்சிருக்கிறேன் பாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நல்லா வந்து கிளறி விடலாம். கொஞ்ச நேரம் கிளறி விட்டோம்னாக்கா அந்த உப்பு நல்லா பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்புறம் வந்து ஃபலோடா அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் கடையிலேருந்து, சந்தையிலேருந்து. இவங்களுக்கு அந்த ஃபலோடானா ரொம்ப பிடிக்குது. அது அந்த நான் தான் சொல்லியிருந்த பால்கோவா மாதிரி தான் இருக்கும். அது கூட சேமியா போட்டு கொஞ்சம் வந்து இந்த ரோஸ் மில்க்கு தானே அது, ரோஸ் மில்க்கு டண்டாவா கிண்டாவா இது ஜில்லுன்னு இருக்கும். அது இவங்களுக்கு எடுத்து ஆளு கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டு இருந்தேன். 3 தான் வாங்கிட்டு வந்தேன். நான் 3 வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சோண்டு எடுத்து கட்டூரில் போட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து பிரித்து ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருவா, 2 ஸ்பூனு.
அப்படி எடுத்தாக்கா பெரியவளுக்கும் கொஞ்சம் வந்துடும், கட்டுரி அதே அளவுக்கு வந்துடும். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இப்போ பிரித்து தனியாக கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மேடம் பாருங்கள், டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட்லேயே தான் உட்காந்துட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கார்ட்டூன் போட்டுவிட்டு அவங்கள கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாளுங்க. நாங்கள் கடைக்கு போயிட்டு வரங்காட்டிக்கு நல்லா வீட்டுக்குள்ளே நல்லா ஜம்மமாக ஹீட்ரு போட்டுட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கேயும் போகிறதுக்கு இல்லைல்ல, வெளியே கூட்டிகிட்டு போகிறதே இல்லை. என்னை ஒரு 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 வாரமாக வந்து இந்த வயிற்று வந்து பார்க்கு கூட்டிகிட்டு போமா, பார்க்கு கூட்டிகிட்டு போமான்னு சொல்லிட்டு என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறா. எங்கே கூட்டிகிட்டு போகிற கொஞ்சம் பயமாக இருக்கிறனாலேயே வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்ட்டு. விளையாட்டே தான் எனி டைம். வீடு பூரா இந்த கலர் பென்சிலு பொம்மை இதே தான் எங்கே பார்த்தாலும் கிடக்குது. அப்புறம் அவங்க எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. சரி, சந்தையிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சந்தையில போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இவங்களுக்கு ட்ரெஸ் இல்லை, பெரிய பசங்களுக்கு பேண்ட் எல்லாம் கிழிச்சு வச்சிட்டாளுங்க. அதனால சரி சொல்லிட்டு பேண்ட் தான் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பழம் இல்லை, ஒரு வாரம் ஆயிடுச்சு இவங்களுக்கு பழம் வாங்கிட்டு வந்து போட்டு. ஸ்கூலுக்கு கூட பழம் கொடுத்தனுப்பல, ஆனால் இன்னைக்கு பழம் தான் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன் 1 கிலோ. இது வந்து 150 ரூபா.
बोल।
100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த இந்த பழம். ஆப்பிள் வந்து 150 ரூபா 1 கிலோ. விலை ஏறி போச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கம்மி ரேட்டில் இருந்துச்சு, 30 ரூபாய்க்கு கூட கிலோ இருந்துச்சு, 50 ரூபா அப்படி கூட கிடச்சிது. ஆனால் இப்போ வந்து விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். சரி, ஆப்பிள் இல்லாமல் இவங்களுக்கு இருக்க மாட்டாங்க, வீடியோ பண்ணும்போது பேசாதீங்க. ஆப்பிள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. சரி சொல்லிட்டு ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். மற்ற காய் பார்த்தாக்கா ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறம் வயிற்றுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கினேன், பேண்ட்டு. ஸோ பேண்ட்டெல்லாம் கிழிச்சு கிழிச்சு வச்சிட்றா. இந்த பேண்ட்டு தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பேண்ட் ஒன்று. அப்புறம் இந்த இப்போ வந்து இந்த சொட்டருங்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி தான் ஃபேஷனாக ஓடிட்டு இருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
ये व्हाइट प्रज्ञा के लिए भी लाई थी ऐसी।
சாஃப்டாகவும் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது இது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. ஸோ அதனால சரின்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், இந்த 2 ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து மஷ்ரூம் இந்த வாட்டி பிரியாணி பண்ணவே இல்லை, அதனால 2 மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தேன். புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெண்டும் வாங்கிட்டு வந்தேன். சரி பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு நாளைக்கான பிரியாணி பண்ணிக்கலாம், அதனால வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து பிரக்யாக்கு ஸ்கூல்ல ப்ரோக்ராம் வரப்போகுது. அவ கூட ஷூ இல்லை, ஒரு ஷூ இருக்குது, அது ரொம்ப பெருசா இருக்கு. ஷூ இல்லை ஷூ இல்லைன்னு எனக்கு இப்போ ராவடி பண்ணிக்கிட்டே இருந்தா. அதனால சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஷூ தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, இந்த ஷூ தான் 2 வாங்கிட்டு வந்தேன். இந்த ஷூ வாங்கிட்டு வந்தேன். ஸோ நாளைக்கு போட்டுக்குவா.
नाले के लिए गंदा लग रहा है।
நை நை
डिजाइन कलर ऐसे ही है।
இந்த ஷூ இவங்களுக்கு செப்பல் கூட பெரிய பசங்களுக்கு காலைல வாங்கி கொடுத்தேன். சரி போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு பிச்சு வச்சுட்டாளுங்க. அதனால
क्या है मामा?
ஏதோ சைஸுக்கு ஜூத்தா எடுத்துட்டு போனேன், ஸ்கூல் ஷூ. அப்புறம் பேண்ட்டு, இது ஜீன்ஸ் பேண்ட்டு. ஒரு பேண்ட்டு 150 ரூபா. நல்லா பெருசா இருந்துச்சுடா.
भाई साहब बड़ा है।
உனக்கு கரெக்டாக இருக்கு.
ये मेरे लिए नहीं है, ये है मेरे लिए।
नहीं, मेरे लिए नहीं।
நான் ரெண்டு பேண்ட் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ரெண்டு பேண்ட், ஆளுக்கு ஒவ்வொரு பேண்ட்டு மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க.
ये मेरे लिए है, ये मेरे
चेंज करके पहनेंगे।
மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க, சண்டை கட்டிக்காதீங்க.
नहीं, तू अपना रख, तू मैं अपना रखूंगी।
हाँ। नहीं।
உன்னது என்னது ரெண்டு பேரும் மாற்றி போட்டுக்கோங்க.
तेरे लिए नहीं। इससे बढ़िया मैं ये चॉइस मैं नहीं करा है, वरना ऐसे मम्मी चूज करके आती ना तो चूज भी नहीं करती, मुझे पता है तेरे बारे में।
என்ன?
तू मेरे कपड़े फाड़ देती है।
चल।
அடாடாடாடாடா, சண்டை போதும்.
मेरे कपड़े मैं रखूंगी।
चल।
அப்புறம் இனி வாங்கியே தர மாட்டேன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சைஸ் இருந்துட்டு என்னை படா பாடுபடுத்துறா. அதுதான் பிரச்சனை இல்லை. சைஸ் கொஞ்சம் பெருசு சிறுசுமா இருக்குது, எனக்கு நிமிஷம் இல்லை. உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை வாயவே மாட்டேங்குது. ரெண்டு பேண்ட் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பேண்ட் 150 ரூபா, 300 ரூபா ஆகி போச்சு இந்த ரெண்டு பேண்ட்டு.
कितने हो गए?
300.
हाँ, 150 रुपए।
அப்புறம் இது சாதா பேண்ட்டு சார், வீட்டுக்கு ரெகுலராக போட்டுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன் இந்த பேண்ட்டு. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி தான், ஆனால் கலர் வந்து டிஃப்ரெண்ட் கொடுக்கும். ஸோ இந்த பேண்ட்டு வீட்டுக்கு போட்டுக்கிட்டு வாங்கிக்கலாம்.
मैं डार्क पर्पल ले लूंगी।
சரி, நெக்ஸ்ட் மந்த்து கூட நீ கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேண்ட் வாங்கி கொடுத்துடலான்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாம் கிழிச்சு கிழிச்சு வச்சிடுறாங்க. இப்போ மற்ற இடத்துல எல்லாம் கிடையாது, கரெக்டாக இந்த இடத்துல தான் கிழியும்.
कितने पैंट है?
நடு சென்டர்லயே தான் இந்த இடத்துலயே தான் டர்ரு டர்ருன்னு கிழிச்சிட்டு வருவாங்க. என்னதான் பண்ணுவாளுங்களோ தெரியல.
मेरा पैंट अभी तक सही सलामत, इसको देखा, ये ब्लैक वाला पैंट कितना फाड़ दिया इसने। तभी मैं इसको नहीं देती।
அப்புறம் இன்னொரு ரெண்டு பேண்ட் வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் நான் மூணு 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 ஆறு பேண்ட் வாங்கிட்டு வந்துட்டேன்.
हमारे ले अम्मा, हमारे ले।
ஆ, ஆறு பேண்ட் வாங்கி கொடுத்துட்டேன் இவங்களுக்கு.
पूरा
இன்னைக்கு 1500 ரூபா செலவாச்சு.
ये किसके लिए?
மேலே டாப்பு, சரி வெளியே எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு டாப்பு வாங்கினேன்.
हमारे लिए।
இது ஒன்று நீ வாங்கிக்கலாம். சண்டே மார்க்கெட் போனால் இங்கேயும் சூப்பர் சூப்பராக இருக்கும்.
मेरे शायद है। तेरे लिए नहीं है ये, ग्रीन वाला मैं रखूंगी।
அடுத்த மாதம் காசு வந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். என்னோட சம்பளம் வந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டு, சரி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
मैं ये वाला
இது 150 ரூபா, இதுவும் 150 ரூபா தான் ரெண்டு. இந்தா.
दे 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 दे। चल अपना
அப்புறம் பேண்ட்டு இதுவும் வெளியே போனால் வந்தால் போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது நல்லா இருக்குல்ல பார்க்கறக்கு. இதுவும் 150 ரூபா தான் பேண்ட்டு.
माँ, ग्रीन वाला का टॉप कहाँ है?
இதுவும் 150 தான். ஆ?
ग्रीन वाला का टॉप कहाँ है?
दिमाग नहीं है, तू आगे बता।
ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இதில் ஒன்று, இதில் ஒன்று, ரெண்டு வாங்கியாச்சு. வேணுனாக்கா போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போடுறதுக்கு இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேண்ட் இந்த பழசெல்லாம் கிழிச்சு வச்சுட்டாங்க.
टंगना तो नहीं ये मेरा है।
எல்லாம் கொஞ்சம் எடுத்து பாதி துணியெல்லாம் நீ கடாசு எடுத்து வீசிட்டு ஆளுக்கு ஒரு நாலு துணிங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோவில் பேசிட்டு இருக்கும்போது பேசாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லிட்டு மண்டையில் ஏற மாட்டேங்குதா?
सारा जितना भी लाई है ना मम्मी कपड़े तेरे लिए नहीं है, मेरे लिए नहीं ये बोल रही थी।
லைட்டு கண்ணில் படப்பட கண்ணெல்லாம் மஞ்ச மஞ்சேன்னு தெரியுது எது பார்த்தாலும். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேண்ட் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான், வேற எதுவும் வாங்கலை. இதுதான் இவங்களுக்கு மொத்தம் 6 பேண்ட்டு, 2 டிஷர்ட்டு. அவளுக்கு ஒரு பேண்ட்டு ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். சரி துவைக்கிறதுக்கு எடுத்து போடு, துவைச்ச அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிப்பீங்களா? இந்த ஷூ எடுத்து வச்சுக்க போறீங்க.
சமையல் ஆயிடுச்சுன்னா சாப்பிடல, பசிக்குது. எப்பயுமே அவங்க அப்பா வந்து நடு சாமத்துல அவருக்கு சாப்பிடணும், நான்வெஜ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வருவார் நடு சாமத்துல. அப்புறம் வாங்கிட்டு வந்து 10 மணி ஆனாலும் 11 மணி ஆனாலும் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுவாரு. இன்னைக்கு எனக்கு தோணுச்சு சாப்பிடணும்னுட்டு பாப்பாட்ட சொன்னேன், எனக்கு நான்வெஜ்க்கு இவளுக்கிட்ட இவளுக்கு என்னக்கா வேண்டாம், எனக்கு செய்ய வேணாம், நான் சாயங்காலமா யோசிச்சேன் வாங்கிட்டு வந்து செய்யல அப்படின்ட்டு.
मैंने बस एक बार बनाया था फिर इसी में।
இவளுக்கு ரெண்டு பேரும் வேண்டவே வேண்டாம் வேண்டவே வேண்டாம். இவளுக்கு திங்கலைன்னா என்னையும் திங்க விட மாட்டேங்கிறாளுங்க. அப்புறம் அவ பெரியதா இருந்துட்டு சொல்லிட்டு நீங்க போய் வாங்கி விட்டு வாமா, அவளுக்கு திங்காட்டி போட்டா போ அப்படின்னு சொல்லிட்டு.
मी नहीं नहीं, किसी और को मेरा क्रेडिट नहीं जाना चाहिए।
அவளுக்கு திங்காடி போட்டு நம்ம திங்கலாம் வாங்கிட்டு வாமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அது வச்சிருக்கு, ஆயிட்டு இருக்கு. இட்லி ஊற்றி வச்சிருக்கிறேன். இட்லியோட சேர்ந்து சாப்பிடலாம்.
ओए, चम्मच का हालत क्या कर दी तूने?
ரொம்ப நாள் ஆச்சு இட்லியே கறி குழம்போட வச்சு சாப்பிட்டு. சரி ஆயிட்டு இருக்குது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ கொஞ்சம் குழம்பு ஆயிடுச்சுனாக்கா சாப்பிடலாம். சரியா? சரி, இதெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்துக்கும் வந்து இட்லி போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க 3 பேர் வந்து கறி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இட்லி நல்லா நல்லா சாஃப்டாக வந்துருந்ததுங்க. பாருங்கள், இட்லி நல்லா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பாப்பா போட்டு கொடுத்துட்டா. கரெக்டாக அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு சாப்பிடும்போது. நான் வந்து அவங்க அப்பாட்ட பேசிட்டு இருந்தேன், ஏய் எச்சி ஊறுதாடி எச்சி ஊறுதாடின்னு என்னை கேலி பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. அப்பா வீடியோ எடுக்கணும்ப்பா, அதுக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அப்போ சாப்பிடு சாப்பிடுன்னு என்ன தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தார். அதனால பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அவங்களாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி சொல்லிட்டு இவங்களுக்கு குழம்பு மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க, கறி எனக்கு வேண்டாம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து லேசாக வணக்கி விட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்தது அந்த இப்படி இருந்தால் தொட்டுக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா சரி நானும் பெரியவளும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம். என் ஜாஸ்தி நாங்கள் வந்து சாப்பிடுவதுக்கு இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. அதுலேயும் மிச்சமாயிருச்சு. ஆளுக்கு 2 பீஸ் தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே சாப்பிட முடியல. தண்ணியாட்டு இருந்ததில் கொஞ்சம் இட்லி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டா ஆஹா எவ்வளோ நாளாச்சுங்க இந்த மாதிரி சாப்பிட்டு. எனக்கு வந்து நம்ம கோயில் திருவிழாலெல்லாம் வந்து அந்த குழம்பு வைப்பாங்கல்ல, அப்போ அந்த ஒரு ஆட்டு கறி குழம்பு அப்படியே வச்சு அந்த குழம்பு மட்டும் சாப்பாட்டில் பிசைஞ்சப்பறம் அது அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா தண்ணி மாதிரி அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இங்கே கொஞ்சமாக வாங்கி செய்யறேன்னா அது இஷ்டமே இல்லை. பேண்ட்டு வாங்கிட்டு வந்தேன்னா நல்லா இருந்துச்சு. நீ அடுத்த மாதம் போயிட்டு கொஞ்சம் பேண்ட்டெல்லாம் வாங்கிடலாம், அவ்வளோதான். இன்னைக்கு கொஞ்சம் பழைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. அதெல்லாம் தூக்கி எடுத்து வச்சுட்டு போன வருஷம் நான் வந்து ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். அதில் 2-3 ட்ரெஸ்ஸு ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க, உன்னால் ஊரில் வச்சுட்டு வந்துட்டோம், உன்னால் ஊரில் வச்சுட்டு வந்துட்டோன்ட்டு எங்கிட்ட சண்டைக்கே வந்துட்டு இருந்தாளுங்க. ஏன்னா செமக்க முடியல, இங்கேருந்து செமந்துட்டு போ, திரும்ப அங்கேருந்து செமந்துட்டு வா, இது எனக்கு பெரிய தலைவலியாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வச்சுட்டு வந்துருப்பாப்பா, எப்படி திரும்ப வந்து அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட தானே செய்வீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு எங்கிட்ட கோச்சிக்கிட்டாளுங்க, எனக்கு நல்லா நல்லா ட்ரெஸ் எல்லாம் அங்கே வச்சுட்டு வந்துட்டோம் அங்கே வச்சுட்டு வந்துட்டோன்னே சொல்லிட்டு. சரி இன்னி அடுத்த மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக இவளுக்கு இன்னி ஒரு 4 ட்ரெஸ்ஸு அவளுக்கு ஒரு 4 ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துட்டோம்னா, ஸோ பழைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து வீசிலெல்லாம் கிழிஞ்சிட்டு கிழிஞ்சிட்டு வருது.
சரி போட்டுக்கிட்டு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நீ வெயில் கால ட்ரெஸ் வாங்கணும். குளிர்கால ட்ரெஸ் எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்க. நல்லா படு. வெயில் கால ட்ரெஸ்ஸுங்க தான் நீ வாங்கணும். சரி வாங்கி கொடுத்துட்டோம்னா அந்த பனியன் டிஷர்ட்டு தான். நான் எப்படி இப்போ வாங்க போனேன்னு வச்சுக்கோ, 5000 ரூபா ஆயிரம் ஒரு 4 பேர்த்துக்கு வாங்காதன்னா. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாதத்துக்கு ஒரு 1000 1000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம்னாக்கா அப்படியே அவங்களுக்கு வந்து செட் ஆயிரும்னு தோணுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குளிரில் கொஞ்சோண்டு வாங்கி கொடுத்துட்டேன். வெளியே எங்கேயா போகிற வரதுக்கு போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிழிச்சு கிழிச்சு நல்லா நாசம் பண்ணி வச்சிட்டாங்க. வெளியே போகிற மாதிரி ஃப்ராகுங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இருக்குது, அது போடவே மாட்டேங்குதுங்க. காசு போட்டு அவ்வளோ காசு போட்டு இந்த டவுசரு இந்த பேண்ட்டு இதெல்லாம் வந்து டிஷர்ட்டுங்கெல்லாம் வெறும் 100 ரூபா 150 ரூபா இப்படி தான் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் வந்து வெளியே போகிறதெல்லாம் விலை ஜாஸ்தி, 1000 1500 800 500 அப்படி கூட வாங்கி கொடுத்துருக்குறேன். அது போட மாட்டேங்குதுங்க. அது ஒரு நாள் கூத்துக்கொசரம் அவ்வளோ காசு போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த தீபாவளிக்கு பாருங்கள், அந்த பாவாடை சட்டை வாங்கி கொடுத்து கஷ்டப்பட்டு ராத்திரி எல்லாம் தூங்க விடாம என்னை சித்திரவதை பண்ணி தைச்சு கொடு, எனக்கு தைச்சு கொடு. நான் சொன்னேன் ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்குது அதை போட்டுக்கப்பில அப்படின்னா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ எப்படி தைக்கிற, உனக்கு எப்படி டிசைனாக தைச்சிக்கிற, அதே மாதிரி எனக்கு தைச்சு கொடு தைச்சு கொடுன்னு சொல்லிட்டு ராத்திரி தூங்க விடாம தைச்சு போட்டுக்கிச்சுங்க இந்த பிள்ளை. அவ்வளோ எனக்குன்னா சரியான கோவம். சரிஷ்மாக்கு நான் உனக்கு ஆன்லைனில் பண்ணிக்கிறேன் பாப்பா, நீ போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா அவ்வளோ சரி அப்படின்ட்டா. அவள் எது சரி எது கொடுத்தாலும் சரிம்மா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு எதிர்த்து பேச மாட்டா. இது இருக்குதே, இது என்ன முழுங்கிட்டு போயிடும் சிரிக்கிற.
एटलीस्ट मैं ज्यादा खर्च तो नहीं करवाती, मेहनत बहुत करवाती हूँ लेकिन खर्च नहीं करवाती पैसे।
खर्च नहीं करवाती, அப்புறம் நைட்டோட நைட்டாக உட்காந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தைச்சு கொடுத்து அன்னைக்கு போட்டுவிட்டாங்க. ஸோ அவளுக்கு வந்து பிளாக் கலர், அதனால தான் அவளுக்கு வந்து டிசைன் ஜாஸ்தி இல்லை ப்ளவுஸில். சின்னதாக சிம்பிளாக வந்து தைச்சு கொடுத்துட்டேன். இவளுக்கு வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தது. ஏன்னா இவளுக்கு வந்து க்ரீன் கலராக அது கொஞ்சம் எடுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு தைச்சிக்கிட்டேன். அது கொஞ்சம் நல்லாவே லுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க இங்கே பாடியில் இருக்கிறவங்கள, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது ப்ளவுஸு, எங்களுக்கு தைச்சு கொடுக்க முடியாது, இந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு வேணாம், நம்மளுக்கு முதுகு வலி வந்துடும் ஜாமி, எங்களை விட்டு சாமி நான் தைக்க மாட்டேன் அப்படின்ட்டேன். ஸோ உண்மையாக அந்த மாதிரி தைச்சிக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ப்ளவுஸுக்கு. எனக்கு ப்ளவுஸ் தைச்சிக்கலாம் தான், என்னடா பேனா பெரிய முதுகாக இருக்குது, எவ்வளோ தைச்சு போட்டாலும் ஒரு மாதம் தான் திரும்ப அது முதுகு அகலமாக தண்ணி எடுக்கிறேன்னா அதனால் ரொம்ப விரிஞ்சிருச்சு. நானும் சரி கொஞ்சம் தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணி இருந்தாக்கா மறுபடியும் வந்து தண்ணி எடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி ஒவ்வொரு நாள் வந்துடுது. அந்த தாத்தா கிட்ட சொல்லி பாவம் அவருக்கு பாத்ரூமில் கீழே விழுந்து கால் சுளுக்கிக்கிச்சு. அன்னைக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்க முடியல போயிட்டாரு.
சரி பரவாயில்ல, நல்லா ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் இப்போ வந்தார். அவரும் பாவம் அதே இந்த காசை வச்சு தான் ஏதாவது சமாளித்து அவர் ஏதோ ஒன்று வாங்கிக்கிறார் போல். அதனால சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் சொல்கிறது, வேறு யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. வயசு பசங்களாக இருக்கிறாங்க, பட் இருந்தாலும் அந்த 100 200 வச்சு அவர் ஏதோ ஒரு செலவு கணம் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு அவருக்கே தான் நான் சொல்கிறது. சரி பார்க்கலாம், நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி. என் வீட்டுக்காரர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டுனா எங்கே பண்ணுறது? காலையில் இவங்களுக்கு நம்மளை பார்க்கறக்கே சரியாக இருக்குது. நம்ம காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எங்கே டைம் கிடைக்குது? இவ வயிற்று ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு தான் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணணும் எக்ஸசைஸ் பண்ணுறது. இப்படி ஏதாவது சொல்கிற, எத்தனை வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி ட்ரை பண்ணி விட்டே தொலைச்சிட்டேன் சாப்பிட்றதெல்லாம். சரி பார்க்கலாம், கொஞ்சமாவது குறைச்சாதாங்க நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா நான் பின் பேக் சைடு பார்க்குறது எனக்கு ட்ரெஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குதுங்க. மேலு சட்டை எதுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் எங்கெங்கே தொலாவ வேண்டியதாக இருக்குது. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய் வைச்சு பாய் சொல்லிடு. சும்மி எவ்வளோதானே? என் நேரம் டிராயிங்லேயே தான் இருப்பாள். சரி ஓகே பாய்.